அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் தொண்ணூற்றி ஐந்து, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஐந்து. இந்த வரலாறு பன்னெண்டாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்திலிருந்து தொடர்கிறோம். அவரை, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சகோதரர்கள் கூட்டிக் கொண்டு சென்றபோது ஆள் கிணற்றுக்குள் அவரை போடுவதென்று ஒரு மனதாக அத்தனை பேரும் முடிவு செய்தார்கள். பிற்காலத்தில் அவர்களது இந்த காரியம் பற்றி அவர்களுக்கு நீர் கூறுவீர் என்று அவர்கள் அறியாத வகையில் யூசுஃபுக்கு நாம் அறிவித்தோம். இந்த மாதிரி இவர்கள் பேசிக்கொள்வது, செய்ய போகிற விஷயங்களை எல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அறிவித்து கொடுத்துட்டான். அது இவங்களுக்கு தெரியாது. சரியா? அதற்கு அடுத்து பதினாறாவது வசனத்தில் அவர்கள் அழுது கொண்டே இரவில் தங்களுடைய தந்தையிடம் திரும்பி வந்தார்கள். யாரே? மற்ற சகோதரர்கள். அவரை கிணத்துல தூக்கி போட்டுட்டு இவர்கள் எல்லாம் இரவான பிற்பாடு வீட்டுக்கு திரும்பி வந்து தங்களுடைய தந்தைகிட்ட, எங்கள் தந்தையே, நாங்கள் போட்டி போட்டு ஓடிக்கொண்டிருந்தோம், ஓட்டப்பந்தயம் வச்சு போட்டி போட்டோம், எங்கள் பொருள்களுக்கு அருகில் யூசுஃபை விட்டு சென்றோம். எங்களுடைய பொருள்களெல்லாம் பார்த்துக்கன்னு சொல்லி யூசுப் அங்கே விட்டுட்டு நாங்கள் ஓட்டப்பந்தயம் நடத்தினோம். அப்போது அவரை ஓநாய் தின்று விட்டது. ஏற்கனவே சொன்னாங்கல்ல, ஓநாய் அடித்து தின்றுமோ என்று நான் பயப்படுறேன்னு சொன்னாங்கல்ல, அதையே இவங்க சாக்கா எடுத்துக்கிட்டு அதையே வந்து காரணமாக சொல்கிறாங்க. அவரை ஓநாய் தின்று விட்டது. நாங்கள் உண்மை கூறுவோம், இதில் சந்தேகம்லாம் இல்லை, பொய்யெல்லாம் நாங்கள் சொல்லலை. நாங்கள் உண்மை கூறுவாராக இருந்த போதும் நீங்கள் எங்களை நம்புவராக இல்லை என்று கூறுகிறார்கள். நாங்கள் உண்மையை சொல்கிறோம், ஆனால் எங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க மற்ற சகோதரர்கள். அடுத்து பதினெட்டாவது வசனத்தில் அவரது சட்டையை பொய்யான இரத்தத்துடன் கொண்டு வந்தார்கள். யாரே? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சட்டையில் ஏதோ ஒரு இரத்தத்தை தெளித்து, பொய்யான இரத்தத்தை தெளித்து கொண்டு வந்து காட்டுறாங்க. அவரது சட்டையை பொய்யான இரத்தத்துடன் கொண்டு வந்தார்கள். உங்கள் உள்ளங்கள் உங்களுக்கு ஒரு காரியத்தை அழகாக சித்தரித்து விட்டன. அழகிய பொறுமையை நான் மேற்கொள்கிறேன். நீங்கள் கூறும் விஷயத்தில் அல்லாஹ்வே உதவி தேடப்படுபவன் என்று அவர் கூறினார். பிள்ளைகள்கிட்ட என்ன, அதில் நான் பொறுமையை சாதிக்கிறேன், என்ன அதை பொறுப்பை அல்லாஹ்கிட்ட சாட்டிட்டாங்க. யாரே? தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மேலும் ஒரு பயணக் கூட்டம் வந்தது. அவர்கள் தண்ணீர் எடுத்து வருபவரை அனுப்பினார்கள். அவர் தனது வாளியை கிணற்றில் விட்டார். இந்த நற்செய்தியை நீங்கள் கேளுங்கள், இதோ ஒரு சிறுவன் என்றார். அவரை வர்த்தக பொருளாக எடுத்து மறைத்து கொண்டார்கள். அவர்கள் செய்ததை அல்லாஹ் நன்கு அறிந்தவன் என்று அல்லாஹ் முடிக்கிறான்.